வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு அற்புதமான பயணத்துக்கு போக போறோம். ஸ்ரீ Lalitha Sahasranamam, அதாவது தெய்வீக அன்னையோட 1000 திருநாமங்கள் இருக்கிற ஒரு ஞான கடல் அது. அந்த கடல்ல இருந்து சில சக்தி வாய்ந்த முத்துக்களை மட்டும் எடுத்து அதோட அர்த்தத்தை ஆழமா பார்க்க போறோம். வாங்க, இந்த பயணத்தை ஒன்னா ஆரம்பிக்கலாம்.
முதல்ல இந்த தியான ஸ்லோகத்தை ஒரு கணம் மனசுல நிறுத்தி பார்ப்போம். சிவந்த குங்கும நிறம், 3 கண்கள், மாணிக்க கிரீடம். இந்த வரிகள் நம்ம மனசுல எவ்ளோ அழகான ஒரு தெய்வீக பிம்பத்தை உருவாக்குது இல்லையா? வாங்க, இந்த தியானத்தோடவே உள்ள போலாம்.
சரி, இந்த ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமம்னா என்ன? இது சும்மா 1000 பேர்களோட ஒரு லிஸ்ட் மட்டும் கிடையாதுங்க. உண்மையில ஒவ்வொரு பேருமே அன்னையோட ஒரு குறிப்பிட்ட குணம், அவளோட ஒரு சக்தி, ஒரு பெரிய தத்துவத்தையே நமக்கு புரிய வைக்கிற ஒரு திறவுகோல் மாதிரி. இன்னைக்கு நாம அப்படிப்பட்ட சில நாமங்கள் வழியா அவளோட தத்துவத்தை புரிஞ்சுக்க முயற்சி பண்ண போறோம்.
நம்மளோட முதல் பகுதி ஒளி மற்றும் உணர்வை பற்றியது. ரொம்ப ஆழமான ஒரு விஷயம் இது. அதாவது இந்த பிரபஞ்சமே உருவாகிறதுக்கு முன்னாடி அன்னை எப்படி ஒரு மௌனமான உணர்வா இருந்து அப்புறம் அந்த உலகத்தையே உருவாக்குற புனிதமான ஓங்காரமா வெளிப்படுறான்னு பார்க்க போறோம்.
376வது நாமம் பரா. இதோட அர்த்தம் மேலானவள். இதுதான் அவளோட மூலநிலை. அதாவது எந்த ஒரு வடிவமோ எண்ணமோ குணமோ எதுவுமே இல்லாத எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு தூய உணர்வு நிலை.
அடுத்து 368 பச்சியந்தி. அந்த பரான்ற மௌன நிலையிலிருந்து ஒளி மெதுவா வெளிப்பட ஆரம்பிக்குது. இன்னும் வார்த்தையா வரல, ஆனா ஒரு எண்ணம் உருவாகிற மாதிரி. அந்த முதல் அசைவு, முதல் துடிப்பு தான் பச்சியந்தி. 371 வைகரி ரூபா. கடைசியா அந்த எண்ணம் சொல்லா ஒலியா வெளியில வருது. நாம பேசுற ஒவ்வொரு வார்த்தையும், நாம கேட்கிற ஒவ்வொரு மந்திரமும் அவளோட இந்த வைகரி ரூபம்தான். பாருங்க, கண்ணுக்கு தெரியாத தெய்வீகம் காதால கேட்கிற ஒலியா மாறுற அற்புதம் இது.
சரி, பிரபஞ்சத்தோட மூலமா இருக்கிற அதே அன்னை தன்னோட பக்தர்கள் மனசுல எப்படி இருக்கா? அவளுக்கும் பக்தர்களுக்கும் இடையில இருக்கிற அந்த அழகான நெருக்கமான உறவை பத்தி சொல்ற சில நாமங்களை இப்ப பார்க்கலாம். பக்த மானச ஹம்சிகா. அப்பா, என்ன ஒரு அழகான உருவகம் பாருங்களேன். பக்தர்களோட தூய்மையான மனச ஒரு அமைதியான ஏரி மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டா அந்த ஏரியில நீந்துற ஒரு அழகிய அன்னப்பறவை தான் நம்ம தேவி. நம்ம மனசு எப்போ சுத்தமா இருக்கோ அப்போ அவ அங்க சந்தோஷமா இருப்பான்னு அர்த்தம்.
373 காமேஸ்வர பிராண நாடி. சிவனும் சக்தியும் ஒண்ணு, அவங்கள பிரிக்கவே முடியாதுன்னு நமக்கு தெரியும். இந்த நாமம் என்ன சொல்லுதுன்னா, சிவனான காமேஸ்வரனோட உயிர்நாடியே சக்திதான்னு சொல்லுது. அவ இல்லாம அவருக்கு இயக்கமே இல்ல. இதுதான் இந்த பிரபஞ்சத்தோட ஆதாரமான தெய்வீக அன்பு. 374 கிருதக்ஞா. இந்த நாமம் நமக்கு எவ்ளோ பெரிய ஆறுதலை கொடுக்குது பாருங்க. இதோட பொருள் செய்யப்பட்டதை அறிந்தவள். நாம செய்யற ஒவ்வொரு சின்ன நல்ல காரியமும் ஒவ்வொரு பிரார்த்தனையும், ஏன் நம்ம மனசுல வர ஒவ்வொரு எண்ணமும் அவளுக்கு தெரியும். எதுவுமே வீண் போகாது.
இப்போ நாம அன்னையோட வழிபாட்டுல இருக்கிற இன்னும் கொஞ்சம் ஆழமான ரகசியமான விஷயங்களை பார்க்க போறோம். ஸ்ரீசக்கரம் மாதிரி எந்திரங்கள்லயும் யோக சாதனைகள்லயும் அவளை எப்படி வழிபடுறாங்க, வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
380 பிந்து மண்டல வாசினி. ஸ்ரீசக்கரத்தோட நடுவுல மையத்துல ஒரு புள்ளி இருக்கும். அதோட பேரு தான் பிந்து. அதுதான் படைப்பின் மூலம். இந்த உலகத்துல இருக்கிற எல்லாமே அந்த ஒரு புள்ளியிலிருந்து தான் வந்துச்சு. அந்த மைய புள்ளியில வாசம் செய்பவள் தான் அன்னை.
381 ரஹோ யாக கிரமாராத்யா. ரஹோ யாகம் அப்படின்னா ரகசியமான வழிபாடு. அதாவது வெளியில செய்யற பூஜை சடங்கு எல்லாத்தையும் தாண்டி நம்ம மனசுக்குள்ளேயே அவளை தியானம் பண்ணி வழிபடுறது. இது பக்தனை நேரடியா அன்னையோட இணைக்கிற ஒரு உயர்வான நிலை.
சரி, இவ்ளோ தூரம் வந்த இந்த ஆன்மீக பயணத்தோட கடைசி இலக்கு என்ன? அன்னையோட அருளால நமக்கு கிடைக்க போற பெரிய பரிசுகள் என்னென்ன? அதுதான் கருணை, பரிபூரணம், அப்புறம் முக்தி. அத பத்தி பேசுற நாமங்களை இப்ப பார்க்கலாம். 383 சத்யஹா பிரசாதினி. இதோட அர்த்தம் என்னன்னு தெரியுமா? உடனடியா அருள் கொடுக்கிறவள். ஆமாங்க, அவளோட கருணைக்காக நம்ம ரொம்ப நாள் காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்ல. மனசு உருகி உண்மையா அவளை கூப்பிட்டா போதும், அவளோட அருள் உடனே கிடைக்கும். இது எவ்ளோ பெரிய ஒரு நம்பிக்கை இல்லையா?
387 ஷாட்குண்ய பரிபூரிதா. செல்வம், வீரம், பற்றின்மை, புகழ், வளம், ஞானம், இந்த 6 தெய்வீக குணங்களும் அவகிட்ட முழுமையா நிரம்பி வழியுது. அவ பரிபூரணத்தோட இலக்கணம். அவகிட்ட எந்த ஒரு குறையுமே கிடையாது.
390 நிர்வாண சுகதாயினி. இதோ நம்ம பயணத்தோட உச்சகட்ட பரிசு. பிறப்பு இறப்புன்ற இந்த சுழற்சியிலிருந்து விடுதலை அடைறது தான் நிர்வாணம். அந்த நிர்வாணத்தோட பேரின்பத்தை நமக்கு அருள்பவள் அவள்தான். இதுதான் மனுஷ வாழ்க்கையோட உச்சகட்ட இலக்கு.
நாம இன்னைக்கு பார்த்த இந்த ஒவ்வொரு தெய்வீக குணத்தையும் நாம தியானம் செய்யும்போது இந்த உலகத்தை பத்தின நம்ம பார்வையும் நம்மளை பத்தின நம்ம புரிதலும் எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க? ஒரு நிமிஷம் இத பத்தி நீங்களே யோசிச்சு பாருங்க.
இந்த ஆன்மீக பயணம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த விளக்கம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய விளக்கங்கள் பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.